சாமி அழைக்கக்கூடிய நேரத்தில் நித்திரை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே எழுப்பிடுவோமா? அப்படியே எழுப்பிவிடுங்க, எழுப்பிவிடுங்கக்கா, அக்கா எழுப்பிவிடுங்க, தயவுசெய்து எழுப்பிவிடுங்க. சத்தம், கைத்தட்டல் சத்தம், ஆறாவர சத்தம், விசில் சத்தம் தான். அதனால சாமி அழைக்கக்கூடிய ஜோரா கைதட்டலாமே, எல்லாம் சோரா கைதட்டுங்கம்மா.
தாய்மார்களே, தயவு செஞ்சு அருள் அளிக்கிற வேலைகளை முக்காடு போடாதீங்கம்மா. முக்காடு போட்டு கொஞ்ச நேரம் எடுத்துருங்கம்மா. முக்காடு எடுத்துட்டு கை தட்டுங்க. ஏன்னா அந்த வெள்ளியம்மா வெள்ளச்சாமியும் ஒரு மனிதனாக பிறந்து பிறந்து இன்னைக்கு மதுரை மண்ணுல மண்ணுல அந்த பாண்டியனுடைய வாசலில் இன்னைக்கு அடக்கம் கேட்டு கட்டப்பட்டு இன்னைக்கு கலியுக தெய்வமாக உலகமெங்க வாழ்ந்து இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த மதுரை பாண்டியனுடைய அருளாகப்பட்டது அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியுடைய நீதியும் நீதியும் இந்த மண்ணில் யார் இருக்கிறாங்க? அவர்களுக்கு உண்டான வாழ்க்கை வரலாறு பொருந்திய நாடகம் தான் இந்த நாடகம். நாடகம் அதனுடைய பாகமா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அழைக்கக்கூடிய நேரத்துல சிறு குழந்தைகள் முதல் காரியம் யாருமே நித்திரை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. யாரு படுத்திருந்தாலும் அக்கம் பக்கத்துல படுத்த எழுப்பிடுங்கம்மா. ஏன்னா யாரு வேணாலும் சாமி வரும், சாமி வரும், கை காலில் போட்டு மிதிச்சிருவாங்கம்மா. உஷாரா தூக்குற கொஞ்சம் எழுப்பி விட்டுருங்கம்மா. தூங்குற எழுப்பி எழுப்பிடுதாயி. இருக்கிறது குறைவான கூட்டம் தான். நாங்களும் காலையில மனநிறைவோடு போகணும். எந்த அளவுக்கு ஆரவாரப்படுத்தினாக ஒத்துழைப்பு செஞ்சாகணும். உங்களோட ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் வேணும். எல்லாரும் தாய்மார்கள் குலபட்சத்தை போட தெரியும். அப்படி குலவோட வெக்கமா இருந்துச்சுன்னா பயப்படாம கையாது தட்டுங்க. உங்களோட ஆரவாரத்தோடு அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி யார் யார் மேல இருக்கிறாங்கன்னு இந்த கூட்டத்தில் இப்ப கண்டுபிடிக்க போறோம்.
டேய் ஹல் இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மா அழைக்கக்கூடிய நேரத்தில் அருள் வந்து ஆடுவாங்களே.
இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன்.
சரி,
இந்த வெள்ளச்சாமிக்கு வந்தான் ஆளு நம்மால் யார் இந்த கூட்டத்தில் இருக்கா?
எங்கே ஓடி வா, ஓடி வா.
மதுரக்கட சந்தனமா, மதுரக்கட சந்தனமா, மதுரக்கட சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மாணவரை சேவக்கட்டா.
சாமி மதுரை சந்தனமா, ஏ மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
வெள்ளச்சாமி அடகிடக்கு யானை விலகத்தக்கடே, யானை விலகத்தக்கடே,
ஏய் வெள்ளச்சாமி
இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்க சித்தம்பட்டி.
எனக்கு ஆனமலை ஒத்தக்கடை, ஆனமலை ஒத்தக்கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கோ சித்தவட்டி.
அம்மா ஜக்கமட்டி இல்லையிலே, ஜக்கமட்டி இல்லையிலே,
ஏய்
இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தனவே நான் பிறந்தீ.
சாமி நான் சக்கபத்தி இல்லையிலே, சக்கபத்தி இல்லையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தனே வந்தா
இல்ல கைதட்டு, கைதட்டுங்கம்மா. இல்ல கைதட்டி யாரும் படுத்துங்க. உசிலம்பட்டி சீமையில உசிலம்பட்டி சீமையில இந்த சந்தார வெள்ளச்சாமி உயரமா வந்தவனான்.
சாமி அவசரத்து சீமையிலே நான் உசரத்து சீமையிலே உசரத்து சீமையிலே இந்த சந்தால வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தனாகே பிறந்தவன்டா.
பொறுமை பொறுமை சாமி. ஏய் வெள்ளச்சாமி ஆறாம் எனக்கு சந்தனமா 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 ஆனமது வெள்ளச்சாமி சேவை கட்டா.
சந்தேகமா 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 மதுரக்காடே அவனுக்கு சந்தேகமா
அங்க யானமல சண்டார ஒத்தக்கரே ஒத்தக்கரே அருகருக்கு சண்டார சித்தமட்டி
சண்டார
சத்தமட்டி வெள்ளச்சாமி
சண்டார பிறந்த வந்தா
யானமாலே ஒத்தக்கரே அருகருக்கு சித்தம்பட்டி சத்தம்பட்டி இளையிலே சமத்தனே வந்தவனா. சக்கம்பட்டி இல்லையிலே நான் சமத்தனாக பிறந்தாலும் எப்படி எல்லா பேர்களோடு வாழ்ந்தேன், எப்படி புகழ் பெற்று நான் வளர்ந்தேன் தெரியுமா?
பிறந்தாலும் எப்படி சாமி, எப்படி?
ஐயா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டார வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
வெள்ளச்சாமி நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா இந்த சண்டால வெள்ளச்சாமி இன்னைக்கு ஓவியமாய் பிறந்தவன்டா.
வெள்ளச்சாமி ஐயா, நான் செம்பாகி வெற்றெடுத்த செம்பாகி வெற்றெடுத்த இந்த சண்டாள பாவி நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
ஏ ஆ நான் செம்பாய் வெட்டெடுத்து செம்பாய் வெட்டெடுத்தே நீ செல்லமாக வெள்ளச்சாமி.
ஆஹா, அந்த சேதுபதியும் நடத்த சேதுபதி வெற்றெடுத்த நான் சண்டாள பாவி இந்த செல்லமகே வெள்ளச்சாமி.
ஆமா ஏய் இந்த சேதுபதி எடுத்த சேதுபதி எடுத்து செல்லமாக வெள்ளச்சாமி.
உன் நீதி எவ்வளவுதானா? இறக்கக்கார கொடகத்திலே
ஏ
ஐயா, எனக்கு கால கொடகத்திலே கால கொடகத்திலே எனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
உனக்கு கால கொடுக்கத்திலே எனக்கு காட கட்டிலே கார கூட கட்டிலே எனக்கு கை
யாரா அந்த செல்ல மகள்
சண்டாளி
ஆஹா
வாங்கி சண்டாள வெள்ளச்சாமி
சேருவாரி சேருவாரி
மகே சண்டாள வெள்ளச்சாமி.
அப்படி காடக்கூடியும் கவுதாரி கட்டியும் கையில் எடுத்துக்கிட்டு இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு போக வேலையில எம்பிட்டு குடி போதையில் போவேன்.
எடுத்துக்கிட்டு வேலையில எம்பிட்டு போதுங்க.
ஏய், நான் எப்பேற்பட்ட குடிகார பையன் தெரியுமா?
எப்படிங்க?
ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம நான் கிடந்திருக்கிறேன்.
சரி, ஆ எது எது எதுங்க?
ஒரு மணி நேரம் எது இல்லாம இருந்ததில்லை. கஞ்சா, கள்ளு, சாராயம், இது
சரி, கல்லு, சாராயம், அம்மா
சண்டார சாராயம்மா, சாராயம்மா, சாராயம்மா,
சாராயமா சாராயமா
எனக்கு புரியலா
கிண்ணியிலே கிண்ணியிலே சாராயமா சாராயமா
சாராயம்மா, சாராயம்மா,
உனக்கு வருவதையா?
சாராயம்மா, சண்டார சாராயம்மா, சாராயம்மா, எனக்கு வருவதா.
பிடிங்க போங்க, பிடிங்க, குழந்தை
பின்னாடி போங்க, பிடிச்சு கொண்டு வாங்க. வா சாமி வா, இல்ல விட்டு போக கூடாது. வாங்க வா
ஓ வெள்ளச்சாமி இங்கே தான் அழைக்கிறார், இங்கே தான் அழைக்கிறார். வாசாமி
வா சாமி. உன்னோட நீதி இந்த மந்தையில் எத்தனை பேர் தானா இன்னும் இங்க வரைஞ்சிருக்கிற இந்த வெள்ளச்சாமி கதையை படிச்சேன்.
எங்கே? சரிங்க.
ஆனா வாழ்ந்தாலும் செத்தாலும் ஒன்று சத்தியம் பண்ணியடி சண்டாளி.
சண்டாளி
கண்ணு கிளியாத வயசுல, கழுத்துல வாங்கலிய மணியாத வயசுல நம்ம கட்டழிஞ்சு போச்சு.
வயசுல வயசுல சரி.
கட்டழிஞ்ச போதிலும் ஆபச நீதி அழியல.
ஆ சரிங்க.
அந்த நீதி இருக்கிறது உண்மையினா கண்ணு கிளியாத பொண்ணு மேல அருள் கொண்டு வந்தீங்கன்னா உனக்கு உண்டான இந்த விருது, இந்த வில்லு உனக்கு காத்துக்கிட்டு இருக்குது.
ஆ ஆ
அப்படிப்பட்ட என் சண்டாளி வெளியே போய் இந்த கூட்டத்தில் யாரு மறந்திருக்கிற?
சண்டாளி எல்லாம் ஜோரா கை தட்டுங்க கைதட்டுங்க, கைதட்டு உற்சாகப்படுத்துங்கம்மா.
அதை பிடிச்ச காட்டு பார்க்கலாம்.
இருக்கிறாள் நல்லா கைதட்ட ஆரம்பம் பண்ணுங்க.
நீங்க கொடுக்க நீங்க கொடுக்கக்கூடிய ஆறாவது சத்தம் கைதட்டு உற்சாகப்படுத்த
குளிருக்கு பாவம் கை வர மாட்டேங்குது அடிக்கிறதுக்கு கூட பேசாம பாவம்.
எல்லாம் கைதட்டுங்க. ரத்தம் ஓட்ட சீரமாகும்.
ஏ அடி அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்துரா, உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்துரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா
ஆ ஆ இல்லையம்மா,
உனக்கு அச்சரிச்சே சாயத்துண்டா.
ஏ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஏ சண்டாளி உன் மீது எங்க
பிடிக்காத வருமா?
நீ ஏழுடன் பிறந்த ஏழுடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா இலங்கிலேயே ஓடி வாடி
ஏ வெள்ளையம்மா, நீ ஏழு பேர் உடன் பிறந்து, ஏழு பேர் உடன் பிறந்து, ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ இறங்கினியே ஓடி வாடி.
வெள்ளையம்மா. ஆஹா, அடி உனக்கு சுருட்ட பொரிய மரம் சுருட்ட பொரிய மரம் சண்டாளி வெள்ளையம்மா நீ சுழந்தாரே தில்லை மரம்.
வெள்ளையம்மா, நீ சுருட்டே புளிய மரம், சுருட்டே புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ சுரண்டாரோ தில்லைவானா.
ஏ சண்டாளி வா வெள்ளையம்மா, அடி உனக்கு வெள்ள ரவிக்கையடி வெள்ள ரவிக்கையடி ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதமா அரங்கடி.
வெள்ளையம்மா, அடி வெள்ளே ரவிக்கையடி, வெள்ளே ரவிக்கையடி, நீ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு விதவிதமாடையடி.
ஏய் வெள்ளையம்மா, ஆடியர புழையோ சண்டாளி திருப்பத்தூரா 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 வெள்ளையம்மா சாயத்துண்டா
அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, சரி சரி சண்டாளி சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா. சண்டாளி உடன் பிறந்த சண்டாளி உடன் பிறந்த பிறந்த
ஏழு பேரு
சாலையிலே சண்டாளி மரம் மரம் சமத்தாரே உனக்கு வச்ச மரமா
சாலையிலே சண்டாளி
மரம் மரக்கலையே சண்டாளி புளிய மரம் புளிய மரம் உனக்கு மரம் புளிய மரம் புளிய மரம் சாலையிலே உங்கள் மரவனுக்கு சமத்தாரே வச்ச மரம்.
வழக்கமில்ல வெள்ளிய மர உனக்கு தந்தாரோ தில்லைவனா. அப்படி அந்த சால புடிய மர தடையில என் வெள்ளையம்மா வந்து விளையாடு வெள்ளையில அந்த வெள்ளையம்மாளுக்காக என்ன வெள்ளை நான் வாங்கி கொடுத்தேன்.
இல்ல விளையாடு மேல இல்ல. ஆ இல்ல வெள்ள சாமி
என் வெள்ளையம்மா எத்தனை இடத்து மஞ்சள் தச்சு குடிக்கிறது தெரியுமா ஐயா?
எப்படி?
ஒரு மஞ்சள் ரெண்டு மஞ்சள் இல்ல, அந்த சண்டாளி தேய்ச்சி குடிக்க கேப்பா மஞ்சள் கொடுகுடமான மஞ்சள், விதவிதமான மஞ்சள், அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச அடி அரக்கும் மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குடிக்கும் மஞ்சள்
சரி, குடகுடமாக விதவிதமாக அழகு மஞ்சு அழகு மஞ்சு அஞ்சு மஞ்சு
அரக்கும் மஞ்ச அடி அரக்கும் மஞ்ச
குளிக்க மஞ்சு
அடி குத்தும் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச குடகும் மஞ்ச உள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச
உறவு மஞ்சு மஞ்சு சண்டாரி உறவு மஞ்சு
குடகம் மஞ்ச அடி குடகம் மஞ்ச
சண்டாரி குளிக்க மஞ்சு
ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குடிக்க மஞ்ச
இளைய மஞ்சு இளைய மஞ்சு சண்டாரி இளைய மஞ்சு
இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச
சண்டாரி குளிக்க மஞ்சு
கூடாதுதான் சண்டாளி உண்ட ஓட்டு உண்ட ஓட்டு அந்த கோவிலுக்கு வெள்ளையம்மா போனதென்ன இயல
ஓடாதிதான் சண்டாரி
உண்ட ஓட்டு உண்ட ஓட்டு
கோவிலுக்கு சண்டாரி போறாங்க.
அப்படி உனக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச ரெக்க மஞ்ச கொத்த மஞ்ச குடக மஞ்ச கள்ளால் இருக்க மஞ்ச ஏறிடத்தலைய மஞ்சள் இப்படி விதமான மஞ்சள் வச்சு குடிக்கிற வெள்ளையம்மா காதோரை கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கு தீரஞ்ச கண்ணூர மைய பூசை கண்டாங்கி திருப்பசில கட்டி கோடாரி கொண்ட போட்டு தலையழக மல்லிகைப்பூ வச்சு விடுவாய்.
ம் ஐயோ மஞ்சள் வெள்ளையம்மா சரிங்க.
அவளுக்காக கொடுக்கிற சீர் ஒன்னு ரெண்டு இல்ல, எழுபத்தி மூணு இருக்குதுயா.
சிறு பிறகு அடே அப்பப்பா.
அத்தனைய வெள்ளையம்மா கேட்கிறது.
சரிங்க.
அப்படி கேட்டிருந்தாலும் அந்த கண்ணுகளில்லாத வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கணும்னு சொன்னோமே, அந்த வழக்கத்தின்படி ஊருக்காரங்க பத்து ரூபாய்.
ஆ கண்டிப்பாக ஐயா ஊரார்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், விழா கமிட்டியார்கள் கண்ணிக்கழியாத சின்னஞ்சிறு பெண்ணுக்கு மேடை ஏற்றி வெள்ளி கொடுத்தது வழக்கம். உங்கள் சம்மதம் இருந்தால் அந்த கன்னி கலைய பெண்ணை மேடை ஏற்றலாம். சம்மதம் கைதுக்கிறமே.
ஏன்னா அந்த வெள்ளியம்மாளை எதுக்காக அழைக்கிற மேடைக்குன்னா, அந்த வெள்ளியம்மாள் வெள்ளைச்சாமியும் தாலி கட்டிக்கிறல, இருவருடைய உயிரும் கண்ணு கழியாமலே இருந்து போனதுனாலதான் அதுல பாண்டிமுனி அவர்களுக்கு அடைக்கல் கொடுத்தார். அதனால அந்த வெள்ளையம்மா கழுத்துல தாலி இருந்தாலும் அந்த விருது எடுக்கிற வேலையில இந்த வெள்ளையம்மா அந்த குறியை விட்டு அனுப்பி வைக்க வேலையில அந்த மாங்கல்யத்தை கூட கரட்டி தூக்கி எறிஞ்சிருவார். அதுக்கப்புறம் தான் அந்த விருதை எடுத்துக்கிட்டு வெள்ளையம்மா தாலி கட்டிக்கணும். அது போலதான் அந்த கண்ணி கழியாத பொண்ணு மேல அந்த வெள்ளையம்மா உண்மையினா அந்த வெள்ளையம்மாளுக்கு அந்த வில்லு கொடுத்து மேடையில் அழக பார்க்கணும். அந்த வெள்ளையம்மா இந்த விருது எடுக்கணும். அதுதான் அந்த நாடகத்துடைய முக்கிய சிறப்பே. ஐயா கொடுக்கலாம், வில்லு கொடுக்கலாமா ஐயா? உங்களுக்கு சம்மதம் தானே ஐயா? எல்லாத்துக்கிட்டே கேட்கிறேன். எல்லா சம்மதப்பட்டா எல்லாம் கை தட்டுங்கனே, ஆரவாரப்படுத்துங்க. வா, இந்த பொண்ணு முருமலை நீ வந்தது உண்மையினா உன்னோட அந்த ஆங்காரம் குறையாம அந்த வாழ முடியுங்கிற ஒரு ஆங்காரத்தோட அந்த பொண்ணு கிட்ட வந்தது உண்மையினா உன்னோட அடையாளம் இந்த வில்லு.
ஆ சரி,
இந்த வில்லுக்கு சொந்தக்கார நீதான அடையாளத்தை ஓடி வந்து வாங்க வில்லையம்மா. வா
ஓடி வா சாமி, ஏறு மேல.
வா, உனக்காக சொல்லி வரும் சீரு ஒன்னு ரெண்டு ஏழு எழுபத்தி மூணையும் சொல்லி வருவேன்.
ஆ
சேர் எடுத்து போடு.
அத்தனை இந்த வில்லு அடையாளத்தோடு நீ கேட்டு வரணும். வா சாமி வா,
அந்த சேர் ஒன்று எடுத்து போடாங்க, ஏறட்டும். ஏற முடியாது.
வா சாமி வா, வருவேன். வா சாமி, உன்னோட அடையாளம் அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியினுடைய நீதி இது. இதுதான் உனக்கு உண்டான அடையாளமே. புடி சாமி.
போடு சாமி, தோல்ல போடு.
அந்த புத்துவர காட்டுல இந்த வெள்ளச்சாமி விளையாட்டாடு வேலையில மறைஞ்சிருந்து பார்த்திய சண்டாளி, நீ கேட்டதெல்லாம் ஆசையோடு வாங்கிட்டு வருவனே.
டி ஆ என்ன வல்ல சாமி?
என்னென்ன கேட்ப என்கிட்ட? டேய், அப்படி அந்த கூடை கொண்ட போட்டு அந்த தலை நிறைய மல்லிகை பூ வச்சு வர சண்டாளி எப்பா மல்லி விதவிதமா வாங்கிட்டு வருவேன்.
போட்டு வள்ளி, மதுரை மல்லி எத்தனை முழம்?
மதுரை குண்டு மல்லி அடி ஒரு மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியா
ஆமா ராசா.
நான் ஆசையாக வாங்கி வந்திய வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா
நீ ஆசைப்பட்டு வச்சுக்க வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்க வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா,
ஒரு முறை வெள்ளையப்பூ உனக்கு ஒட்டிய, ஒரு முறை வெள்ளையப்பூ உனக்கு ஒட்டிய, ஆசைப்பட்டு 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 வாங்கி வண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி வண்டிய வெள்ளையம்மா, ஆசையாக வச்சிருக்க வெள்ளையம்மா.
ஒரு மல்ல மல்லி எப்போ ஒரு கெத்த ஒட்டியா, ஒரு மல்ல மல்லி எப்போ ஒரு கெத்த ஒட்டியா, அந்த மத்து அந்த மத்து அந்த மத்து வாங்கி வண்டி வெள்ளையம்மா, பத்து வச்சு வெள்ளையம்மா,
ஆஹா ஏய் ஓடா வெள்ளையம்மா, காதோரம் மங்கிடத்தான் கருதமணி கட்டியடி,
அதோட பொண்ணு தான் கவனி கட்டியடி.
காதோரம் மங்கிடத்தான் கருதமணி கட்டியடி, கனகனைய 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 தேரட்டிய வெள்ளையம்மா கடகடையா தேரண்டிய வெள்ளையம்மா கருகமணி வாங்கி வந்த வெள்ளையம்மா.
கதோரம் உள்ளத்தான் கண்ணமணி கட்டியடி, கதோரம் உள்ளத்தான் கண்ணமணி கட்டியடி, தேரண்டி வெள்ளையம்மா கதோர வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஆஹா வெள்ளையம்மா கத்தி பருவத்துக்கு கண்ணமணி கட்டிகளே,
கத்திப்புறத்துக்கு கண்ணமணி கட்டியடி,
கத்தி பருவத்துக்கு கண்ணமணி கட்டிகளே, மேல்வாசி போகி வந்த வெள்ளையம்மா, மேல்வாசி போகி வந்த வெள்ளையம்மா, கண்ணமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
கத்திப்புறத்துக்கு கண்ணமணி கட்டியடி, கத்திப்புறத்துக்கு கண்ணமணி கட்டியடி, வெள்ளாசி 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 போய்
வெள்ளையம்மா
வெள்ளையம்மா.
அசைகிட
கட்டியடி.
திருப்பத்தூர் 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 கோவிலாரே வெள்ளையம்மா, திருப்பத்தூர் கோவிலாரே வெள்ளையம்மா, வாரே வெள்ளையம்மா. எழுபத்தி மூணுக்கு சொல்லி வந்தோம்னா நேரமாச்சு, விடிய காலம் எட்டு மணி ஆயிரம் போதும்.
ஆ சரிங்க. ஆமா
முன்னுக்கு உண்டான அடையாளம் எழுபத்தி மணி சொல்லி வர முடியாது வெள்ளியம்மா, நேரம் குறைவா இருக்குது. இருந்தாலும் இந்த வெள்ளியம்மா உள்ள சாமி உட்கார் சாமி மண்டிட்டு உட்கார் சாமி கீழே நம்மளுடைய நீதி அழைச்சிட்டான், நமக்கு உண்டான ஆளை கண்டுபிடிச்சிட்டான்.
சரி.
ஆனா இன்னைக்கு நம்ம இந்த மன்னனை நீதியோடு இருந்ததற்கு காரணம் அந்த உத்தங்குடி மீது ஊரலை கருவூலமாக அந்த சங்கமத இரண்டபுரத்தை எல்லையில வந்திருக்கிறானே மதுரை பாண்டிமுனி ஐயா.
காரணம் ஆ பாண்டி.
அவர் இல்லாம இன்னைக்கு இந்த வெள்ளியம்மா வெள்ளச்சாமி கிடையாது.
சரி.
அந்த தாய் மதுரை மீனாட்சிக்கு மொட்டை கோவில காத்த உத்தங்குடி மதுரை பாண்டி உன்னோட தள்ளாகுடத்தை சீம தமக்கடி மைதானத்தடைய விட்டவருடைய மதுப்பாரி விட்டு அதுப்பாரி போட்டது உண்மையினா.
பாண்டி ஐயா உண்மைதான்.
ஆனா உத்தங்குடி பாண்டி உன் பேரை சொன்னாலே ஆடுகிறது ஆடு ஓடாது வா. உன்னோட நீதி இருக்கிறா இல்லையா? உன்னை வச்சு தாயா அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இன்னைக்கு பேரு உன் நினைக்கிற சாமி வா. உனக்கு கிழமா
ஏய்
புள்ளாத பாண்டி உனக்கு தேவரா சங்கநாத
உனக்கு நத்திக்கு நிலமானே
பாண்டி
பொல்லாத வாட்டி உனக்கு நேரமாடா சங்குநானோ.
உனக்கு வணக்கம் இருந்த சரே
ஏய்
பாண்டி வரலாறு சுரட்டுகாரா.
உனக்கு வணக்கம் இருந்த சடே
பாண்டி
நீ வளராத சுருட்டி வாடா.
உனக்கு தெற்கே வெகுதூரமா தெற்கே வெகுதூரமா ஓந்தள்ளாகிறோமா
ஏய் உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தல்லாகுலோ சீமையடா.
பாண்டி உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா இந்த துறைமகனார் தான் அழைக்க.
உனக்கு சுருட்டும் மணக்குதடா, சுருட்டும் மணக்குதடா துறைமகனா நான் அழைக்கே.
பாண்டி உனக்கு வாய்க்காலா வந்து மத்த, வாய்க்காலா வந்து மத்த ஏ உத்தங்குடி பாண்டி உனக்கு வரப்பையா தலையணையா.
உனக்கு வாய்க்கால மஞ்சு மத்தே, வாய்க்கால மஞ்சு மத்தே உத்தகுடி வாண்டி உனக்கு வரப்பெல்லா தலையணையா.
ஏய் கோட்டையல்ல திருமகிழ பாண்டி திருமகிழ பாண்டி திருமகிழா திருமகிழா கூப்பிட்டா இந்த நேரம் பாண்டி இந்த நேரம் இந்த நேரம்.
திருமகிழா சாமி திருமகிழா சாமி திருமகிழா திருமகிழா கூப்பிட்டா இங்கே நேரம் பாண்டி இங்கே நேரம்.
நீ வீரந்த
மாமதுரை பாண்டி மாமதுரை பாண்டி மாமதுரை மாதுரை நல்லாகுலம் பாண்டி நல்லாகுலம்
சங்கவனா பாண்டி சங்கவனா சங்கவனா பாண்டி
பாண்டி
அம்மனத்தி ரம்மனத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம் உன் சாட்ட விரம்படுத்து விரம்படுத்து
பாண்டி ஏய்
நீ சரியான நேரம்மடா இந்த நேரம்.
பாண்டி ஐயா
உன் தங்க சிலம்பு போட்டி சிலம்பு போட்டி பாண்டிகோ அங்காரன் காணலடா பாண்டி முனி.
ஏய்
உத்தங்குடி சீமாதானா சிவகங்க விட்டு வரி, உத்தங்குடி சீமாதானா சிவகங்க விட்டு வரி. எழுகணு மதம் அறிவாண்டி ஐயா எட்டு நட போட்ட கண்ண பாண்டியா.
புதுக்குடி சீமாதாண்டா சிவகங்கை ஒட்டுவாரி, சிவகங்கை ஒட்டுவாரி,
புதுக்கோட்டை சீமாதான் பொன்னமராவதி ஓட்டு வரி, புதுக்கோட்டை சீமாதான் பொன்னமராவதி ஓட்டு வரி, ஏழு வாழ பாண்டி ஐயா, ஓட்டலையோ பாண்டி ஐயா. பாண்டி பாண்டி
பாண்டியா.
மகதிரு மதுரையெல்லாம் ஆகடையும் நல்லாகுலம், மகதிரு மதுரையெல்லாம் ஆகடையும் நல்லாகுலம், நல்லாகுலம் செங்கோலமா பாண்டி ஐயா, எதிர்பார் ஓட்டவாரா பாண்டி ஐயா. சொல்லுங்க கட்டுப்பட்டவங்க நீங்க அப்படி நிக்கணும். அந்த பொண்ணை விட்டு விலகி நிக்கணும் சாமி. அவங்க சொந்தக்காரர்களை வாங்கம்மா, மந்தையில சாமி ஆடுகிட்டு இருக்கிறாங்க, சொந்தக்காரர்கள் எந்திரிச்சு அப்படியே வாங்க வாமா வாமா, இந்த சாமி வந்து பிடிங்க வாங்க
வாங்கம்மா, பிடிக்கிறவங்க இருந்து வாங்கம்மா.
ஆ கனி இருக்கு சாமி, வேணுமா?
வாங்க வாங்க வாமா, டக்குனு வாங்க பிடிங்க வாங்க. இந்த மேடையில் ஆடுற வெள்ளையம்மா அந்த பொண்ணோட சொந்தக்கார வாங்கம்மா
வாங்கம்மா மேடைக்கு.
வாங்க வேகமா வாங்கம்மா. கொஞ்ச நேரம் மூச்சு தகட நின்னதுக்கு அப்புறமா பின்னாடி நின்னுக்குதாயி. ஏன்னா
வாங்கம்மா.
சொந்தக்காரர்கள் யார்?
ஏதோ ஒரு காரணம் கொண்டு இந்த குடியில இந்த கண்ணிகளியாத இந்த மேலே ஆசை கொண்டு அந்த குடியில இருக்கக்கூடிய தீய சக்தி காத்த கருப்புன்னு ஏவல்னு சொல்லுவாங்க.
ம் சரிங்க.
அது இருந்தாலும் அந்த குடியில இருக்க தீங்க விளக்கி குடிய தலை வைக்கிறதுக்காக இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மரலாக தொற்றிருப்பாரு. சாம நேரத்திலையும் அதிகால வேளையிலையும் அடுவ மந்தையிலையும் எந்த எல்லையிலையும் அருள் கொண்டு நீ இந்த குடியை தாடி வந்திருந்தாலும் அந்த குடியிலே நீ இருக்கிற வரைக்கும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி உன்னோட நீதி இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது.
ம்
சொல்வது என்பதும் சுகம் கொடுக்க வேண்டியது உன்னுடைய வரம். நீங்க பாதியில வர்றவங்க, ஆனா உங்களுக்கு உண்டான சீர் எப்ப நீ கேட்பீங்கன்னா ஒரு பொண்ணுகிட்ட வரும் பொழுது அந்த பொண்ணுக்குன்னு மாலை முடிக்க நேரம் வரணும். பொண்ணை திருமணம் முடிக்கிற வேலையில அந்த குடியில அவங்க இருக்க மாட்டாங்க. ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்திருக்கிறத விட மாட்டாங்க. சில பிரச்சனை பண்ணுவாங்க. அப்ப இருக்கிற வேலையில தான் அந்த பொண்ணு குடியை விட்டு வெளியேற நினைக்கும் அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி. அப்படி ஒரு கோடாங்கி வச்சு என்ன ஏதுன்னு கண்டறிஞ்சு அவளுக்கு உண்டான சீரை கொடுத்து அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஒதுக்கிட்டான். ஆனா நிலையா அந்த கொடியை இருந்து மதுரை பாண்டியமணி கட்டாண்டுக்குவாரு, எந்த விதத்தையும் விட்டுற மாட்டாரு.
சரிங்க.
அதனால வெள்ளையம்மா உனக்கு இந்த வேடத்துல இந்த வெள்ளச்சாமி அந்த விருதை கொடுத்தேன், வெள்ளையம்மாளுக்கு உண்டான அடையாளத்தை. ஆனா இன்னைக்கு கதைப்படி நான் இன்னைக்கு வந்திருக்கிற வெள்ளையம்மாளை தேடி போகணும் இல்லை, அதுக்காக அவளுக்கு கொடுத்த அந்த விருதை இந்த வெள்ளச்சாமிக்கு போட்டி என்னைய வெளியிட்டு வைக்கணும் உங்க ஐயால.
நிச்சயமாக. ஆ
நான் சந்தோஷமா தேடி போறேன்.
குருசாமி விருத குடுமா இல்லை சொல்ல கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க. குடிமா.
அப்படி போட்டு பொறுமையா போட்டு போங்க சாமி. பொறுமை பொறுமை சாமி, பொறுமை.
சரி சாமி, அழுகக்கூடாது,
கண்ணீர் வடியக்கூடாது.
சந்தோஷமா போகணும். உன்னோட சந்தோஷ கொசரம் தான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கிறோம்.
ஆமா,
உலகமெல்லாம் உங்க கூட பாடிக்கிட்டு இருக்கிறோம். சந்தோஷமா இரு சாமி.
பொறுமையா கூட்டு போங்க, கூட்டி பார்த்து படிக்கல பார்த்து கவனமா.
தயவு செய்து அருள் வந்தவங்க யாரையும் வீட்டுக்கு அழைச்சு செல்ல வேண்டாம். விடிய கால வேலையில.
பிரம்ம முகூர்த்த வேலை.